கடைசி நாள் நோன்பு இருப்பது. இப்ப நம்மளுக்கு அது ஒரு வியாழன் வச்சுட்டோம், அடுத்த நாள் பிறந்துட்டா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். வியாழனை வச்சுட்டோம், வெள்ளியை வச்சுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி வைப்பதுனால இந்த வருடம் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து நோன்பாளிகள் வரிசையில் எழுதி விடுன்னு அல்லாஹ் சொல்லிடுவானாம். வருஷம் பூரா நோன்பு வச்ச நன்மை. அடுத்தது முஹர்ரம் மாதம், நம்ம அடுத்த நாள் நோன்பு வைக்கணும் வச்சோம்டா வருஷ துவக்கத்துல வைக்கிற நோன்புக்கு இந்த மனிதன் நோம்போடையே வாழ்வான். நான் அதுக்கு இடையில மவுத்தாயிட்டேன், வருஷ நோன்புடைய பதிவு எனக்கு வந்துடும். மகுத்துங்கையிலே நான் என்னைய மட்டும் சேர்த்துக்கிறேம்மா, யாரும் பயந்துடாதீங்க, சரியா? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில இந்த புது வருடத்தை நம்ம வரவேற்கக்கூடியவர்களாக இருப்போம். அந்த அந்த புது வருடம் ஆரம்பிக்கிற அன்று நம்ம செய்யக்கூடிய அமல்கள் சலவாத்து கணக்கின்றி ஓதிக்கொள்ளணும். ஏன்னா பகல்ல நம்ம நோம்போட இருப்போமா கடைசி நாள். அப்ப அதனாலதான் இன்னைக்கு நாங்க செலவாத்து வச்சதே காரணம், அடுத்த வாரம் நம்மளுக்கு வந்து கடைசி நாளா என்னன்னு நம்மளுக்கு ஒரு இதா இருக்கு இல்லையா, அதனால நம்ம இன்னைக்கு செலவாத்து வச்சிருவோம்.